Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து போலார் பேரட்ஸு எல்லாத்துக்குமே ப்ரீடிங் எப்படி செட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்ல போகிறேன். நம்மகிட்ட ஆல்ரெடி வளர்ந்த ஃப்ரைஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒரு கிட்டத்தட்ட இதில் ஒரு 10 மீன் இருக்கும். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் நல்லா செமி அடல்ட்டு, 1 இன்ச்சு சைஸ் இருக்கும். ஸோ 1 இன்ச்சு சைஸ்லேயே என்கிட்ட ப்ரீடிங் ஆகிருக்கு. இந்த சைஸ்லேயே என்கிட்ட எக்கெலாம் வச்சுருக்கு. ஸோ நம்ம கஸ்டமருக்கு தெரியும், ரெகுலராக என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் எப்படி நான் ப்ரீடிங் செட் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நான் லைவ்லேயே உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ நானும் இந்த தடவை மற்றபடி நம்ம போன டைம்லலாம் நம்ம ரெண்டு ரெண்டாக எடுத்து போட்டேன், சட்டு சட்டுன்னு நம்மளுக்கு ப்ரீடிங் செட் ஆச்சு. ஆனால் இந்த தடவை அப்படி எதுவும் செட் ஆகலை. நானும் மேல் ஃபீமேல் கரெக்டாக ஐடென்டி பண்ணி எடுத்து போட்டுமே எதுவுமே செட் ஆகலை. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரே டேங்கில் வந்து இந்த ரிப்பு எடுக்க போகிறேன். எப்படின்னா, இந்த ஒரு 12 12 டேங்க் எடுத்திருக்கேன். இதில் வந்து 3 பைப்பு வந்து உள்ளே வெட்டி வச்சுருக்கோம். சரியா? இதில் வந்து அதுவே அதோட பேரு செலக்ட் ஆகி ஒதுங்கிரும். அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் அதே மாதிரி தான் நானும் இந்த டேங்க்லேயும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயுமே அப்படி தான் நான் ரெடி பண்ணேன். ஆனால் இதில் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஓவராக எல்லாமே சண்டை போடுது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இப்போது கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கிற மீன்களை மட்டும் இந்த இதில் வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் இதில் கண்டிப்பாக நம்மளுக்கு பேர் ஒதுங்கிரும். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கனாலே தெரியும், ஒரு சில மீன்களுக்கெலாம் இப்போவே நல்லா ஸ்டொமக்கில் பல்ப்பு கலர் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மீன்லாம் வந்து ப்ரீடிங்க்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறது தான் அது காட்டுது. ஸோ இதில் வந்து எல்லாமே இந்த கண்டிப்பாக ஒதுங்கிரும். அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம ப்ரீடிங் பேர்ஸை ஒதுங்கிட்டுனா இதில் ஒரு மொதல் டேங்க் இருக்கா, இதில் இன்னொரு டேங்க் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொரு டேங்க் இருக்குது. அதில் நம்ம தனித்தனியாக எடுத்து போட்டுடலாம். சரியா? கொஞ்சம் டைம் ஆகும். மேக்ஸிமம் இன்னைக்குள்ளே ஏதாவது ஒரு 2 பேர் கிடச்சிச்சின்னா கூட நான் உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா அது உடனே செட் ஆயிரும். இதெல்லாம் மேல் ஃபீமேல் கிடந்தாலே மேக்ஸிமம் ஒதுங்க ஆரம்பிச்சிடும். சரியா? கவலைப்படாதுங்க, நம்ம கஸ்டமர் எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன். சீக்கிரம் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சூப்பராக சந்திக்கலாம்.